தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் சித்திரை 16, 29/4/2024 திங்கட்கிழமை. திதி தேய்பிறை பஞ்சமி திதி காலை 6 மணி 10 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் சஷ்டி திதி மறுநாள் விடியற் காலை 4 மணி 51 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் சப்தமி திதி. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் இரவு 2 மணி 37 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் உத்தராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 2 மணி 37 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் சித்தம் 41 நாளிகை 16 வினாளிகை. கரணம் தைதுளை 27 வினாளிகை, கரசை 28 நாளிகை 48 வினாளிகை, வனிசை 57 நாளிகை 10 வினாளிகை, அகஸ் 30 நாளிகை 57 வினாளிகை, தியாஜியம் 16 நாளிகை 25 வினாளிகை, சிரார்த்த திதி தேய்பிறை சஷ்டி திதி, யோகினி பூமி கிழக்கு வடக்கு, நேத்திரம் 2 ஜீவன் 0. மேசராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு 2 நாளிகை 17 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 59 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 22 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், சுப புத்திரர்கள் கிடைக்கும் வாய்ப்பு கூடி வரும். தெய்வ அனுகிரகம் கிட்டும். தன யோகம் கூடும். தர்ம சிந்தனைகள் கூடும். ரிஷபம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்வதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம், சாந்தமாக காணப்படுவீர்கள். அமைதியாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணைவரது அனுகூலமும் கிட்டும். கடகம், புகழ், பொதுமக்கள் தொடர்புடைய வேலைகளில் ஈடுபாடு, அதன் வாயிலாக நற்பெயர். சிம்மம், நல்ல புத்தி, ஞானம், நல்ல சிந்தனை ஓட்டம், அமைதி. கன்னி, தாயார் அனுகூலம், சுகம், பூமி மற்றும் வாகன யோகம் சிலருக்கு கிட்டும். துலாம், தைரியம், சகோதர ஆதரவு, அனுகூலமான நற்பலன்கள். விருச்சிகம், கல்வி, ஞானம், சுகம், வினயம், நற்பண்புகள் கூடும் நாள். தனுசு, நல்ல சுகம், பக்தி, ஞானம், புத்திர மேன்மை, ஆச்சாரம், ஆயுள் பலம். மகரம், நல்ல எண்ணங்கள், தனம், புத்திர மேன்மை. கும்பம், அந்நிய தேச அனுகூலம், வெளி இடங்களில் அனுகூலமான நற்பலன்கள் கிட்டும். மீனம், நல்ல எண்ணங்கள், ஆச்சாரம், புகழ் கூடும் நாள். சுப அசுபாதி நேரங்கள் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை.
கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, குளிகன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, காலன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு, பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகை வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செயல்படுத்தலாம். இன்றைய தினம் மகா சிவ வழிபாடு, அம்மன் வழிபாடு மற்றும் தேய்பிறை சஷ்டி தினமாகையால் முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.